Give me that f***ing here.
I talk regular all that. That's f***ed up. Ass aren't the f***ing
Back on the track for a little greenback. Looking back on the track, gonna do it my way.
விட்டுட்டு ஒண்ணுக்கு அடிச்சவனை பிடிச்ச கதையா திருவாளர் லக்கி லுக் அவர்கள் காளியம்மாள் பற்றிய ஒரு காணொளி வெளியிட்டார்.
ம் ம் ம்
அவருக்கு ஃபோன் பண்ணி தொல்லை பண்றதை விட்டுட்டு நாம் தமிழர் தம்பிகள் உங்களுக்கு ஃபோன் பண்ணி தகாத வார்த்தைகளில் திட்டி, ஆபாசமாக திட்டி, வெளிநாடுகள்லேருந்துனா திட்டினாங்க.
ம் ம் அதெல்லாம் அவ்வளோதான் திட்டல.
ஆ
அவங்க வந்து எப்படி நீங்கள் சொல்ல போச்சுன்னு என்ன சொன்னாங்க, அக்காவை எப்படி நீங்கள் சொல்ல போச்சு அப்படின்னாங்க.
ம்
அவ்வளோ தூரம் வந்து பாசமாக வந்து அந்த அக்கா மேலே வந்து பாசம் வச்சுருந்தாங்க.
இன்னைக்கு என்னன்னா ம் அருமை பெருமையா வளர்த்தோம் எங்க புள்ள மேகலை அப்படின்ற மாதிரி நாம் தமிழர்கள் இருந்த
ம் இல்லை, அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, சொல்லு மேட்ரை சொல்லிடு, அதுக்கப்புறம் போவோம்.
ம் இருந்த காளியம்மாள் அவர்களை பிசிறு என்று seeman அழைத்தான்.
ம் ம் அழைத்தான் தான்.
அழைத்தானா? அவனுக்கு என்ன மரியாதை?
அதான் அதான்.
அழைத்தான்.
ம் ஏங்க அவன் ஒரு ரேபிஸ்ட்டுங்க, அவனுக்கு என்ன மரியாதை?
அதனால் நீ பாலியல் பொறுக்கிடா நீ, மிஸ்கின் சொல்ற மாதிரி சொல்லணும், நீ ஒரு பொறுக்கி, பாலியல் பொறுக்கி அப்படின்ற மாதிரி நேற்று நீதிபதி தான் சொல்லியிருக்காரு.
ஆ இப்போ நீ ஒரு பொறுக்கி.
சரி, திருப்பி வருவோம். பிசுறுன்னா பிசுறுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் அந்த அம்மா வந்து கட்சியில் எந்த நிகழ்ச்சியிலையும் பங்கேற்காமல் இருந்தது. இன்னைக்கு வந்து பேருக்கு கீழே செயற் சமூக செயற்பாட்டாளர்னு போட்டிருக்காங்க.
ம் ம்
இன்னைக்கு வந்து வழக்கமாக ஒரு ரொம்ப பம்பும் இதுவும் எகிருவான். இன்னைக்கு இருந்துட்டு போனால் போகட்டும், இது வந்து ஒரு ஜனநாயக இயக்கம் அப்படி இப்படின்னா வந்து சொல்கிறான். இது வந்து காரணம் காளியம்மாள் வெளியில் வராங்கன்றனாலயா, இல்லை நேற்று நேற்று நீதிபதி ஐயா சொன்னதில் தம்பிக்கு எதுவும் அதாவது வைரமுத்து ஒரு பாட்டு எழுதியிருப்பார்ல,
இரண்டு உருளைகள் உருண்டு தொண்டைக்கு வருதுன்ற மாதிரி.
உருளைகள் உருண்டு ஒரு ஒருதடி அப்படின்றது நடக்குதா?
ம் இல்லை, நீ சொல்கிற மாதிரி சொன்னோம்னா புரியாது. ஆக்சுவலாக குறிப்பாக இந்த காளியம்மாள் விவகாரத்துக்கு வரும் ஃபஸ்ட்டு.
ம் ம்
என்னென்னா, இந்த அம்மா வந்து மார்ச் மூணாம் தேதி மணப்பாடு போகுது.
ம் ம்
மணப்பாடில் ஒரு ஃபங்க்ஷன், மீனவர்கள் ஃபங்க்ஷன் அங்கே நடக்குது.
ம்
இந்த அம்மாவும் வந்து அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர். ஸோ அது அங்கே நடக்கிறதுனால அந்த இதில் வந்து கட்சி யாருக்கும் யாருக்கும் எல்லா கட்சியிலையும் வந்து மீ மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க.
ம் ம் ம்
அதனால் கட்சி அடையாளம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே விழா நடத்துகிறவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கதா சொல்கிறாங்க.
ம் ஆனா இல்ல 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 அந்த அம்மா கிட்டே கேட்குறாங்க, நான் வெளில போனால் சொல்வேன், ஆடியோவே வந்துருச்சு news eighteen தமிழ்நாட்டில்.
இவன் வந்து இப்போ ம் அதான் சொல்ல வரேன்.
ஆ
ஸோ இது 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 இதுக்கு தான் இவன் இவன் ரியாக்ட் மாதிரி ரியாக்ட் பண்ணது. போனால் போட்டுமே, அப்புறம் என்ன போ போகிறதுன்னு முடிவு எடுத்ததுக்கப்புறம் நீ என்ன போய் பண்ண க இது க காலில் செயினை போட்டால் கட்டுவ நீ?
ம் ம் ம்
உன்னைய பொறுத்த வரைக்கும் கூட்டம் குறைய குறைய செலவு வரக்கூடிய தொகைக்கு வந்து அதிகமாக உனக்கு பங்கு கிடைக்க போகுது. அதனால் உனக்கு வந்து பிளானில் போயிட்டுருக்கு.
இன்னொன்று ஒரு விஷயம், நம்மளுடைய கழக தாலியறு பணியுமே வந்து அவங்கள இங்கே வந்து அகாமடேட் பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்றாங்க.
அதெல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நம்ம கட்சிக்கு யார் வேணாலும் வரலாம்.
ஆ. பார்ப்பனரை தவிர யார் வந்தாலும் வரவேற்கக்கூடிய மனநிலையில் நாம் இருக்க வேண்டும்.
யார் ம் ம் இல்லை, அது கலைஞர் சொல்லியிருக்கார், பல முறை கலைஞர் சொல்லியிருக்கார்.
ம்
கலைஞர் வந்து வழிகாட்டி இருக்கிறார், நம்மளுடைய முதலமைச்சர் வழிகாட்டி இருக்கிறார்.
ம்
அதனால் வந்து அதை பற்றி எதுவுமே யோசிக்கக்கூடாது.
ம் அதெல்லாம் கட்சி பார்த்துக்கும்.
மனமாற்றம் குறிப்பாக வந்து இந்த மதிமுக பிரிஞ்சு போனாங்க இல்லையா, மதிமுக வந்து இப்போ திமுக வந்து போய் போயிட்டு வரும்போது மாவட்ட செயலாளர்கள் லெவல்லலாம் வந்து அவங்க போயிட்டு வந்தாங்க இல்லையா.
ம் ம்
அப்போ கலைஞர் ஒரு சொன்னார், நீ மதிமுக போயிட்டு வந்தால் அதை நான் இன்னொரு கட்சியாக கருதலை, நீ மதிமுகங்கிறது இன்னொரு திமுக, மற்றொரு திமுக தான், அதனால் வந்து அந்த சீனியாரிட்டி செல்லுபடியாகும்னு சொல்லி கலைஞர் வந்து பேசியிருந்தார்.
ம் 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 அதான் எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் மதிமுக போனார். தலைவர் வந்து சங்கம் ஹோட்டலில் திருச்சியில் வந்தப்போ துபாய் நல்லா இருந்ததா அப்படின்னு அப்படின்னு கேட்டார். அவருக்கு என்னன்னு புரியல.
ம் ம் அதான்.
இல்லைப்பா வேற கட்சி போயிட்டு வந்திருக்கியே, நல்லா இருக்கா அப்படின்றத கேட்டார்.
ஆனால் வந்து அவர் பெருந்தன்மையாக செஞ்ச விஷயம் இதுதான்.
ம் ம்
அதாவது இந்த சீனியாரிட்டி செல்லும், அது வந்து இன்னொரு இயக்கம் கிடையாது, இன்னொரு க நீ கொள்கையை மீறிலாம் போல, அதே இதே கொள்கையை கொண்ட ஒரு கட்சியில் தான் போய் போயிட்டு திரும்ப வந்திருக்கு.
ம்
அதனால் வந்து வேறொரு கட்சி போயிட்டு தான் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லி கலைஞர் வந்து
எப்பயுமே தலைமை வந்து சில விஷயங்கள் இது பண்ண இந்த மாதிரி விஷயங்கள்ல இதுக்கெல்லாம் தாலியா இருக்கு.
இதுக்கெல்லாம் தாலி இருக்கக்கூடாது. ம்
தலைமை வந்து இப்போ மும்மொழி கொள்கையை எதிர்க்கு ஆதரிக்குது.
ம் ம்
அப்புறம் வந்து எட்டு வழி எட்டு மணி நேர வே தடம் மாறுது, சரி காசு கொடுங்க, இந்த ஒரு ரெண்டு ஸ்கூலுக்கு மட்டும் விட்டுக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம தாலியை பிச்சு அறுத்து மூஞ்சில் விட்டு எறிய போனோம்.
தடம் மாறுதுன்னா கொள்கையிலேருந்து தடம் மாறுனா நீங்கள் ம் ம்
இதெல்லாம் வந்து ஒரு பார்ப்பனர் வந்தால் நாம் பயப்பட வேண்டும்.
ம்
பார்ப்பனர் அல்லாதவர் யார் வந்தாலும் ம்
இல்லை, அவங்க வரும்போது நம்மளுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு தான் வராங்க.
ம் இப்போ அந்த அம்மா இங்கே வந்துட்டா பெரியாரை எதிர்த்து பேச முடியாது, அண்ணா கலைஞரை எதிர்த்து பேச முடியாது.
அதுதான் ரொம்ப முக்கியம். ம்
அந்த அம்மா ஏற்கனவே தடுப்பூசிக்கு எதிரானா பேசியிருக்கு, ஓகேவா? அந்த மாதிரி இங்கே தடுப்பூசிக்கு எதிரானா பேச முடியாது. இது ஒரு அறிவு இயக்கம், பகுத்தறிவு உள்ள இயக்கம்.
ம்
அங்கே இருக்கும்போது அந்த வேஷம், இங்கே வந்தானா இது பேசிதான் ஆகணும், இல்லை பேசாமே இருக்க முடியும். அதனால ம்
இல்லை இல்லை அதுதான் அதுக்குரிய பக்குவம் வந்துருச்சு அப்படிங்கும்போது அதை தான் சொல்கிறோம்.
ம்
குறிப்பிட்ட இப்போ நம்மளுடைய இதில் சொல்கிறது என்னென்னா, சின்ன வயசு பசங்க நம்ம நம்ம சமூக வலைத்தளங்களுக்கு பின்னாடி கீழே வந்து கமெண்ட் போடுவாங்க, திட்டுவாங்க இல்லையா.
ம் ம்
இப்போ நான் பார்ப்பேன், சரி இதே பையன் வந்து இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு, அஞ்சு வருஷம் கழிச்சு வேற ஒரு பேர்லேயோ அல்லது சொந்த பேர்லேயோ வந்து கூட நம்ம திராவிட இயக்கத்துக்கு ஆதரவாக எழுத எழுத தான் போகிறான்.
ம் ம்
அதுதான் நடந்திருக்கு இது வரைக்கும்.
ம்
அந்த இளம் கன்றாக இருக்கும்போது வந்து இப்படி வந்து பைத்தியக்காரத்தனமாக இருக்க தான் செய்வாங்க.
திருநெல்வேலியிலேருந்து சில பேர் வந்து நம்ம கட்சியில் நாம் தமிழர்லேருந்து இருந்தாங்க. சரின்ட்டு அவர் பேசும்போது எனக்கு ஏதாவது புக்கு படிக்க ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னப்போ அண்ணாவோட திராவிட தேசியம் தமிழ் தேசியம் புக்கும் மற்றதும் படிச்சு எல்லாத்தையும் அனுப்பிச்சேன். அவர் படிச்சுட்டு, ஓ இதுதான் தமிழ் தேசியமா, ஓ அண்ணா தான் இப்போ வந்து முத முதல்ல தமிழ் தேசியம் பேசின ஆளா அப்படின்ட்டு பூரிப்படைகிறாங்க.
ம். ம்.
இவ்வளோ நாளாக இந்த விஷன் அவங்களுக்கு ஓப்பன் ஆகாமல் இருந்தது, இப்போ வந்து அவங்க மேலே படுது.
நான் நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். இந்த மாதிரி வந்து முதலமைச்சருடைய பேச்சு இருக்கு இல்லையா, it's a Clarion கால், இது ஒரு சங்க போர் முழக்கம், அது சங்கு முழங்குற மாதிரியான ஒரு ஒரு கால் அது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சொல்லியிருந்தேன்.
ம் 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 ம்
கீழே வந்து ஆமாம் ஆமாம் நீங்கள் உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும், தனித்தமிழ்நாடை வந்து நீங்கள் கைவிட்டவங்க தானே நீங்கள் அப்படி வந்து ஒருத்தன் கமெண்ட் போட்டிருந்தான்.
ம் ம் ம்
ஆனால் தனித்தமிழ்நாடு திராவிட நாடு கோரிக்கை திமுக கைவிட்டது. ஆனால் கைவிடும்போது என்ன சொல்லிட்டு விட்டது, அதுக்கு பின்னாடி கலைஞர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த அந்த காரணங்கள் அப்படியே தொடர்கின்றன.
ம் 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 அதுக்கு மிக சிறந்த உதாரணம் இன்னைக்கு அந்த சூ சூனாசாமி வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கான் இல்லையா?
ம்
அவனா நம்மளை எதிர்த்துக்கிட்டே இருக்கணும். அவன் வந்து modi க்கும் நம்மளை ஆகாது, அவனுக்கும் அப்போ modi க்கு ஒரு ஆகான்னு அவன் நம்மளை அனுசரிக்கணும்ல. அவன் அனுசரிக்காம இப்பயும் நம்மளை குத்துறான்றப்போ நமது இயக்க நாம் சரியாக தான் பயணிக்கிறோம் அப்படின்றது இருக்கு.
நாம் சரியாக தான் ம் இல்லை அதுதான் நம்ம வந்து குறிப்பாக அதை சொல்ல வந்தது என்னென்னா, திராவிட நாடு கோரிக்கை கைவிட்டாலும்
ம் அதற்கான காரணங்களை இன்னும் கைவிடவில்லை.
அதுக்கு அடுத்து செஞ்சது தான் ரொம்ப முக்கியம்.
ம் ராஜமன்னார் குழு அறிக்கை.
மாநில சுயாட்சியை கையில் தூக்கி பிடிச்சி இன்னைக்கு வரைக்கும் குறியறிக்கை, அதுக்கு பிறகு சட்டமன்றத்தில் தீர்மானம், இன்னைக்கு வரைக்கும் வந்து இளைஞரணி மாநாடே வந்து மாநில சுயாட்சி தீர்மான மாநாடு.
ம் ம் மாநில சுயாட்சி தீர்மான மாநாடு தான்.
மாநில சுயாட்சியை மீண்டும் மீண்டும் வலியுறுத்து என்பது இந்தியா என்பது பல்வேறு நாடுகளினுடைய கூட்டமைப்புங்கிறதை மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான்.
ம் ம்
அதை தான் வந்து நாம் மீண்டும் மீண்டும் செய்கிறது. அப்போ அந்த நாம் மாநிலங்களாக இந்தியாவை ஏற்றுக்கொண்டு நாம் நம்மை ஒப்படைத்திருக்கிறோம். அப்படிங்கும்போது நமக்கான உரிமையை நமக்கு வந்து மாநில உரிமைகளை கொடுங்கிறது தான்.
நாம் நம்முடைய தனிநாடு கோரிக்கையை கைவிட்டு விட்டோம், ஆனால் நம்முடைய தனித்துவத்தை கைவிடவில்லை.
ம்
நாம் தனிநாடு கோரவில்லை என்றாலும் இந்தியா என்பதை ஒரு துணை கண்டம் என்றுதான் பார்க்கிறோம். இந்த பாலியல் பொறுக்கி பாரதமே என் நாடுன்னு சொல்லக்கூடிய பாலியல் பொறுக்கி அப்படியே அதிமுக பக்கம் போனா தமிழர் பண்பாடே பாரத பண்பாடுன்னு சொன்னவன் தான் தமிழ் வளர்ச்சி கல்வித்துறைக்கு அமைச்சராக இருந்தான்.
ம் ம் அமைச்சராக இருந்தாங்க.
ஆ
ஆமாம், அப்படின்னா தான் பணம் தருவாங்க அப்படிங்கிறேன்.
ஆ
டேய் காசு கொடுத்தா அப்படி தான் கேட்குற மாதிரி இருந்துச்சு.
ஆமா ஆ
அவன் சொல்கிறான் பாருங்க. அப்போ அன்றைக்கி சொன்னாங்க, அப்படின்னா தான் நீங்கள் வந்து நீங்கள் ஆர்காலஜிக்கல் ஃபண்டுலாம் எப்படி வரும், அப்படி சொன்னால் தான் பணம் தருவாங்களாம்.
ம் இல்லை, இப்போது கா காலையில் நான் வந்து தங்கம் தென்னரசன வீடியோவை நான் தான் கட் பண்ணி போட்டேன். அவர் திராவிடம் டூ பாயிண்ட் ஓவில் பேசின வீடியோ. அதில் இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் சொல்லார். இவங்க இப்போ எப்படி வந்து பிஎம்சி ஸ்கூல்ஸை நீ வந்து ஏ நெப்பை வந்து ஒத்துக்கிட்ட அப்படின்னா தான் உனக்கு ஃபண்டு ரிலீஸ் பண்ணுவேன்ற மாதிரி அப்போ இருந்த ஒன்றிய அரசு, காங்கிரஸ் அரசு தான், ஏன் மறைக்கணும், அப்போ இருந்த ஒன்றிய அரசு நீங்கள் தொடக்க கல்விகளாம் வந்து தொடங்கக்கூடாது. அந்த திட்டத்துக்கு பேர் என்ன தெரியுமா? அனைவருக்குமான கல்வி திட்டம். தொடக்க பள்ளினா வந்து அதுதான் வாயில வரல, அப்போ வந்து ஏதோ நம்ம சொல்லக்கூடிய பேர்ல இருந்தது.
சர்வ சிக்ஷா அபியான். ம்
தொடக்க பள்ளிகள்லாம் தொடங்கக்கூடாது அப்படின்னா தான் உங்களுக்கு ஃபண்டு தருவோன்னொன்னே கலைஞர் கூப்பிட்டு நீ நம்ம வந்து ஒரு கொள்கை முடிவு எடுக்கணும்.
ம்
ஒரு கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ளே தொடக்கப்பள்ளி, அடுத்து மூணு கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ளே அடுத்து, அப்புறம் ஹையர் செகண்டரி, இந்த மாதிரி இருக்கணும்னு ஒரு கொள்கை முடிவே இவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான்
எடுத்து புதுசாக ஒரு ஆயிரக்கணக்கான பள்ளிகளை திறந்தாங்க.
திறந்தாங்க. அப்போ வந்து த தங்கண்ணன் சொல்கிறாரு, இந்த மாதிரி சொன்னப்ப அவன் கிடக்கிறான் போயா அப்படின்ற மாதிரி தான் கலைஞர் டீல் பண்ணார். இப்போ இருக்கிற கூட நம்மளுடைய முதலமைச்சர் இது வந்து ரொம்ப டேரிங்கான ஸ்டேட்மெண்ட் நேற்று அவர் சொன்னது.
ம்.
நம்ம வந்து ஜெ ஜெயலலிதா வந்து செய்வீர்களா செய்வீர்களா அப்படின்னு வந்து மக்களை பார்த்து ஓட்டுக்கு வந்து சொன்னுச்சு.
இல்லை
ஆனால் நீ எனக்கு காசு கொடுக்கலடா, என் நாற்பத்தி லட்சம் நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைங்க வந்து கஷ்டப்படுதுன்னு டெபுட்டி சிஎம் சொல்கிறாரு, கல்வி அமைச்சர் சொல்கிறாரு, சீஃப் மினிஸ்டர் சொல்கிறாரு.
ம்
அப்படின்றப்போ இது வந்து ஒரு தமிழ்நாட்டுடைய பிரச்சனை.
இல்லை, அதுவும் குறிப்பாக இந்த மும்மொழியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லும்போது தான் இன்றைக்கி சமூக வலைதளத்தில் ஒருத்தர் நம்ம நம்ம குரூப்பை கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க.
ம் ம் ம்
ஒருத்தர் எழுதுறான் பார்த்தீங்களா, காங்கிரஸை நினச்சி பாருங்களா தமிழ்நாட்டில்,
அது ஜென்னு அந்த இதுல சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, போகாதடா அப்படின்ட்டு வாயை வச்சுட்டு இருப்பாங்க.
காங்கிரஸை நினச்சி பாருங்கடா தமிழ்நாட்டில் வந்து ஏதாவது ஒரு மொழி திணிப்பை எடுத்துக்கிட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அவங்க பாடம் கட்டி திரும்ப அந்த கட்சியை புதைச்சி விட்ருவாங்கடா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா?
ம் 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 கேரளாலையாவது கேட்டுட்டு அடிப்பாங்க, இவங்க அடிச்சுட்டு தான் கேட்பாங்க.
அது கேட்பாங்க. இது வந்து விவரம் தெரியாமல் மீண்டும் மீண்டும் தமிழ் மண்ணுக்குள் நீங்கள் வந்து இந்த மொழி நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப வரலாற்று ரீதியாகவே எடுத்து பார்த்தாலும் இரண்டாயிரம் ஆண்டுகளாக வடவர்களால் ஆரியர்களால் முடியாத விஷயம் அவர்களுடைய மொழியை திணிப்பது தான்.
ம் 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 ம்
எந்த வகையிலும் முடியல. ஒரே ஒரு இயக்கம், ஒரு ஜஸ்டிஸ் பார்ட்டிக்கு அப்புறம் ஒரு நீதி கட்சி, சாரி அது தென்னிந்திய நல உரிமை சங்கம், அது வந்து ஒரு இப்போ ஆட்சியை பிடிக்குது, அது சுயமரியாதை இயக்கமாக மாறுது.
ம் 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 ம்
திரும்ப திமுக வருது. கொஞ்ச நாள் தான், அவ்வளோதான். இந்த இவங்களுடைய மணிப்பிரவாள நடைங்கிற சமஸ்கிருத கலப்பை பூராத்தையும் ஃபில்டர் பண்ணி எரிஞ்சு தூக்கி எரிஞ்சிட்டாங்க.
ம்
பெரியாருக்கு மொழியவே மாற்றி விட்டார், எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒரு ஒரு அம் முப்பது நாற்பது வருஷத்தில் இவங்க போட்டிருந்த ஒரு ரெண்டாயிரம் வருஷத்து ஆயிரம் வருஷத்து பிரச்சனைகளை பூரா மொழியை வந்து அப்படியே ஃபில்டர் பண்ணி விட்டு சலிச்சு எடுத்து தனியாக தூக்கி போட்டாங்க சமஸ்கிருதத்தை.
கட்டாய ம் அண்ணா சொன்னதான் கா
உபாத்தியாயர், அக்கரசனார் எல்லாத்தையும் இதுலேருந்து ஆரம்பித்து எல்லா விதமான சொற்களையும் வந்து எடுத்து தூக்கி கடாசி விட்டு போயிட்டாங்க.
ம்
இதெல்லாம் வந்து வெளியிலே சொல்லலை, கிளைம் பண்ணிக்கிட்டே தான் இல்லை.
ம்
இந்த கமலஹாசன் விக்ரம்ல சொல்லுவார்ல, இந்த சில விஷயங்களை வந்து நாங்கள் கிளைம் பண்ணிக்கிட்டே தான் இல்லைன்னு. அது மாதிரி திராவிட இயக்கம் கிளைம் பண்ணிக்கிட்டே தான் கிடையாது இதெல்லாம்.
கட்டாய ஹிந்தி ஒழிந்து விட்டது, கபட நாடக ஹிந்தி தான் வருகிறதுன்னு அண்ணா சொன்னார்.
ம்
அதே மாதிரி தான் நாங்கள் மும்மொழி தானே சொல்கிறோம், அது என்ன மூணாவதா ஹிந்தி தான் படிக்கணுமா அப்படின்னா வந்து ஆ ம் ஏய் எவ்வளவோ நம்ம நான் நான் என்ன சொல்கிறேன், நான் வந்து ட்வீட் போட்டேன், எனக்கு அடித்து கொதறினாங்க.
ஆமாம். ம் ம் மூணாவதா மலையாளம் படிப்பாங்களா? தெரியாமல் கேட்குறேன். ஏதாவது பக்கத்து
தமிழ் வழி கல்வியிலேயே சயின்ஸை வந்து இங்கிலீஷாக மாற்றணுன்றது நான் என்னோட இது.
ம்
அதை வந்து தமிழில் டெக்னிக்கலாக உள்ளதை நீ எதுக்கு இன்னும் தமிழில் படிக்கிற? மேக்ஸையும் சயின்ஸையுமே வந்து நீ இங்கிலீஷில் மாற்றிட்ட அப்படின்னா பிள்ளைங்களுக்கு காலேஜ் வரும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ அதுக்குன்னு வந்து தமிழ் வழி படிக்கிற பள்ளிங்களுக்கு வந்து நம்ம நல்லா படிக்கலன்றத சொல்ல வரல. பசங்களுக்கு ஈஸியாகும் I S I S studies.
ஐயா, இந்த கட்சி வந்து வீட்டில் இங்கிலீஷ் பேசுங்கன்னு சொன்ன பெரியாரை ஏற்றுக்கொண்ட கட்சிப்பா.
ம் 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 ம்
வீட்டில் இங்கிலீஷ் பேசுங்க அப்படின்னு சொன்னவர் தான் ஐயா. அவர் அவர் வந்து டபுள் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நம்ம குடிக்கிற காப்பியோட அவர் கருத்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுக்கோமே.
ம் ம்
அப்படியா இல்லை, அவர் வீட்டில் தமிழர்கள்லாம் வந்து வீட்டில் த ஆங்கிலம் பேசுனா தான் பார்ப்பனியத்தை ஒழிக்க முடியும்னாரு. உண்மை தானே?
ம் ம் ம்
நீங்கள் பாப்பா வீட்டில் போய் பாருங்கள், வீட்டுக்குள்ளே அப்பனும் பிள்ளையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் வீட்டுக்குள்ளே அப்பனும் பிள்ளையும் வந்து ஆங்கிலத்தில் தான் பேசிக்கிறாங்க.
ம்
ஏன்னா அப்போ தான் பொது வெளியில் பேசுகிறதுக்கு அவங்களுக்கு பழக்கமாகுங்கிறதுக்காக இது ஒரு ப்ராக்டிஸாக வைக்கிறாங்க.
ம் ம் ம்
இது இருக்கக்கூடிய இன்றைக்கி வந்து மேல்தட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து அப்பா கிட்ட வந்து இங்கிலீஷில் தான் பேசுகிற அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் இங்கே இருக்குதுன்னா இதுதான் பெரியார் சொன்னார். அன்னைக்கு பெரியாரை பிடிச்சி கடிச்சு கோதறினாங்க. இன்றைக்கி அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்காங்க.
இல்லை, ஒரு புது ஒரு புதுசாக ஒரு மொழி கற்றுக்கணும் அப்படின்றதுக்கு அந்த மொழி படித்தா அறிவு வளருமா?
ம்,
ஒரு கேள்வி. இல்லை அறிவியல் இது அதில் இருக்கா?
அது ஒரு தொடர்புங்க, அவ்வளோதாங்க.
ஆ, ஒரு முற்போக்கு நாகரிகம் அது இருக்கா, பயன்படுமா அப்படின்றது தான் பெரியாரோட இது, அண்ணாவோட இது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ரொம்ப அட்வான்ஸ்டாக வளர்ந்துட்டு இருக்கிறப்போ திருப்பி நீ வந்து பின்ன இழுக்கக்கூடிய வழியை தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நேற்று வந்து சிஎம் சொன்ன மாதிரி தேன்கூட்டில் கல்லெறியாதீர்கள்.
ம், இது தேனீக்கள் அல்ல, அதுதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ம் ம் ம்
குறிப்பாக வந்து முதலமைச்சருடைய பேச்சு வந்து இன்றைக்கும் வந்து ஒரு பயங்கரமான பஞ்செல்லாம் தான் சொல்லியிருக்காரு.
ம்
இது ரொம்ப அவங்க சென்சிட்டிவாக எடுத்துக்கணும்.
ம்
விவரம் தெரியாமல் அல்லது வேறு சில விஷயங்களை மறைப்பதற்காகவோ அல்லது தமிழ்நாட்டை சீண்டி பார்க்கலாம், தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இதுதான் சரியா சரியான நேரம்னு நினச்சி பார்க்கலாங்கிற மாதிரிலாம் வந்து
ம் இல்லை, அவங்க எதுக்குமே நமக்கு நிதி ஒதுக்கலை. நிறைய எதுக்கு நிதி ஒதுக்கலை? எஸ்சி எஸ்டி ஃபண்டுக்கு நிதி ஒதுக்கலை, நூறு நாள் வேலை திட்டத்துக்கு.
ஏங்க திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. நூறு நாள் வேலை திட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு பட்டியலின மக்கள் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு ஒதுக்க மாட்றாங்க, பணத்தை கொடுக்க மாட்றாங்க, பார்த்த வேலைக்கு பணம் தர மாட்றாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல.
ம் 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 அதான் எஸ்சி எஸ்டி ஃபண்ட் நூற்றி எண்பத்தஞ்சு கோடி மூணு வருஷமா தரலையே.
இதெல்லாம் நம்ம தொடர்ந்து ம் ஆமாம்,
நம்மளும் இதை கேட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த இந்த ஒரு யூனியன் மினிஸ்டர் சொல்கிறாரு.
சிஎம் அப்பான்னு சொன்னால் மட்டும் நீலசங்கிகளுக்கு கோவம் வருது.
ம்
வந்து அவரை டேக் பண்ணி அல்லது கோட் பண்ணிலாம் எழுதுறாங்கல்ல, இதை பேச சொல்லுங்களேன்.
யூனியன் மினிஸ்டர் இப்படி சொல்கிறார்ல, அவர் கோர்ட்டில் போய் சேலஞ்ச் பண்ண முடியுமா?
ம் ம்
உன்னையோடைய ராஜ்யசபா, உன்னுடைய அச பாராளுமன்ற இணையதளத்திலே அபிஷியல் லாங்குவேஜ் பாலிசியில் என்னன்னு இருக்கு? எக்ஸப்ட் தமிழ்நாடுன்னு இருக்கு.
இருக்குது.
ஆ
கல்வி வந்து கண்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. இப்படிலாம் இருக்கும்போது நீ வந்து ஒரு மாநிலத்தினுடைய எல்லைக்கோட்டுக்கு தாண்டி நீ உள்ளே வந்து பே பேசுறதுங்கிறது வந்து ரொம்ப அபத்தமான விஷயம்.
ம்
நீ சொன்ன மாதிரி நீதிமன்றத்துக்கு போனால் செருப்படி தான் விழுகும் அங்கே.
ம் ஒன்றும் இல்லை, இந்த கன்கரண்ட் லிஸ்ட் பற்றியே வந்து ஒரு மினி மினிஸ்டர் க ஸ்கூல் மினிஸ்டர் வந்து சொல்கிறார், அன்பில் மகேஷ் அண்ணா.
இதுதான்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ எங்ககிட்ட கேட்டியா முதல்ல இது கொண்டு வர போகிறோம், இதெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு நீ கேட்டியா?
ம்
அதான் அண்ணா ஒன்று சொல்கிறாரு, கோஆப்ரேஷனுக்கு முதல்ல இவங்களுக்குலாம் அர்த்தம் என்னன்னு தெரியுமா? எதிர்கட்சிகள் கோஆப்ரேஷன் தரணும் அப்படின்னா அவங்க எப்படி கோஆப்ரேஷன் பண்ணால், நாங்கள் எல்லாம் வந்து சட்டம் கொண்டு வந்துட்டோம், சட்டம் ஃப்ரேம் பண்ணும்போது எங்களோட கோஆப்ரேஷன் கேட்கல, கொண்டு வந்ததை அமல்படுத்துறதுக்கு எதுக்கு எங்கிட்ட கோஆப்ரேஷன் கேட்குற? ஜனநாயக மரபுல கோஆப்ரேஷனுக்கு இது அர்த்தம் இல்லை அப்படின்னு தெளிவாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம்
அது எங்கன்னா பாராளுமன்றத்தில்.
ம் இல்லை, இவ்வளோதான். இது இதுக்கு ஏதாவது அறிவார்ந்த ரீதியாக, அரசு ரீதியாக, அறி எல்லாமே இவ்வளோதான் பேச முடியும்.
ம் அறிவியல் ரீதியாக ம் ம்
இதுக்கும் புரியலன்னா இன்னும் இது வழிமுறையெல்லாம் இருக்குது.
ம்
அவங்களுக்கும் புரிய வேண்டியவர்களுக்கு புரியும்.
ம்
இதையும் மீறி இந்தியை திணித்தால் என்ன நடக்குங்கிறது புரிய வேண்டியவர்களுக்கு புரியும்.
ம் அடுத்ததா சீமானோட வழக்கு. நேற்று நீதிபதி வந்து டைரக்ஷன் கொடுத்துருக்காரு, வழக்கில் இருந்தனா விடுவிக்க முடியாது, இது வந்து அவன் வந்து கருக்கலைப்பு பண்ணியிருக்கான், அது இல்லாமல் அந்த பொண் ம்
இன்னைக்கு தான் முதல் முதலாக நாளிதழ் வால் போஸ்டர்களில் seeman மீது பாலியல் வழக்கு, seeman வந்து விஜயலட்சுமியை ஏழு முறை கருக்கலைத்த seeman அப்படின்னு வந்து நாளிதழ் இந்த சோ வா போஸ்டரில் வந்து போஸ்டரில் வருது.
ம் ம் இல்லை, இப்படிப்பட்ட ஒழுக்கம் ம் இப்படிப்பட்ட ஒழுக்கம் இல்லாத நீ பெரியார் பெண்களை இப்படியெல்லாம் பண்ண சொன்னார்னு பொய் சொல்லி அம்பலப்படுறியா, அசிங்கப்படுறியா, அவமானப்படுறியா, பாலியல் பொறுக்கி.
ம் ம் ம்
அதுவும் இல்லாமல் அந்த பெண்ணை வந்து நீ ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்க, இருபத்தி மூணுல கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு உடனே அவங்க வந்து பின்வாங்குறாங்க, திருப்பி மிரட்டியிருக்க. இது எல்லாத்தையும் நீதிபதி வந்து சொல்லியிருக்காரு. ஆ இப்போ என்னன்னா விஜயலட்சுமி மேலே ஒரு பரிதாபம் வருது. அந்த அவங்க அந்த அம்மாவை வந்து இன்னமும் அவன் இவனுங்க ஏ ஏமாத்திட்டு இருக்கானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது இல்லை, ஒரு டைரக்ஷன் வந்தது இல்லை.
ம்
அப்போ வந்து அந்த அம்மா வீடியோவே விடல, நீ உனக்கு வந்து எனக்கு இப்போ தான் திருப்தியாக இருக்கு அப்படின்னா.
ம் ம்
ஏன் விடலன்னா ஒருவேளை இவன் வந்து கன்வின்ஸ் ஆகி கல்யாணம் பண்ணிடுவானோன்ற ஒரு நம்பிக்கையாக கூட இருக்கலாம். ஆனால் சாட்டை துரைமுருகன் அவனோட வேலையை பார்த்து அந்த அம்மாவை வந்து சீண்டி விட்டான். அது திருப்பி வீடியோ போடுது, சீமானுக்கு எதிராக தான் வீடியோ போடுது.
என்னென்ன ம்
அதாவது இவன் விட்டுருந்தானா அந்த அம்மா வந்து எதுவும் ரெபல் பண்ணியிருக்காது.
இப்போ அந்த அம்மாவுடைய குறைந்தபட்ச கோரிக்கையை என்னை மனைவியாக ஏற்றுக்கொள்ளுன்னா அங்கீகரிக்க, நீ பண்ண வேலைக்கு என் கூட வந்து குடும்பம் நடத்தின, என்னை வந்து ஒரு மனைவியாக ஏற்றுக்கொள்ளுன்னு கேட்குது.
அங்கீகரி. ம் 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 ம்
இதை வந்து செய்வதற்கு உனக்கு மனம் கிடையாது.
ம் ம்
ஐம்பதாயிரரூவா கொடுத்து விட்றது, மாதம் மாதம் ஆளுகளை வச்சு எவனோ விட்டு அடுத்த ஆள் விட்டு காசு கொடுக்க விட்றதுலாம் செய் செய்யும்போது அந்த அம்மாவுடைய ம மனசுக்கு அவ்வளோ வேதனையாக இருக்கும்.
ம்
இப்போ நீதிமன்றம் தலையிட்டு நீதியை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இருக்குது.
ம் ம்
இது இந்த முறை வந்து எனக்கு தெரிய வந்து வந்து அதே மாதிரி கல்யாணம் பண்ணாலும் பண்ணிக்குவேன். ஏன்னா ரேப் கேஸில் உள்ளே போகணும்.
ம்
ரேப் கேஸில் போகிறதா கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு ஒரே சான்ஸ் இருந்துச்சுன்னா ஊரறிய கூட திரும்ப வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ம் ம்
பெரியார் திடலில் கூட போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஏன் இந்த பொறுக்கியெல்லாம் ஏற்றிட்டு கருமம்.
ம்
ம் ஆகவே மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
Give me that in here.
I talk regular all that. That's f***ed up. Ass aren't the f***ing
Back on the track for a little greenback. Looking back on the track, gonna do it my way.